வைத்தியசாலையில் ஆறு வாரங்களாக செயலிழந்திருக்கின்ற இதய கதிரியல் ஆய்வுக்கூடம் என்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. களுத்துறை போதனா வைத்தியசாலையில் இயங்கி வந்த இதய கதிரியல் ஆய்வுக்கூடம் செயலிழந்து ஆறு வாரங்கள் கடந்திருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. வீரகேசரி பத்திரிகையுடைய இரண்டாம் பக்கத்தில் இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக நோயாளர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எனவே கதிரியல் தொழில்நுட்பவியலாளர் சங்க தலைவர் சாணக்க தர்ம விக்ரம இதனை சுட்டிக்காட்டியிருக்கிறார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுது இந்த விடயம் அவரால் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. களுத்துறை போதனா வைத்தியசாலையினுடைய இதய கதிரியல் ஆய்வுக்கூடத்திலிருந்து கடந்த மே மாதம் இருபதாம் தேதி குளிரூட்டி கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே அந்த அமைப்பு செயலிழந்தது. இந்த நிலையில் மீள குளிரூட்டி கட்டமைப்பு பழுது பார்க்கப்பட்டிருக்கின்ற பொழுதும் இதய கதிரியல் ஆய்வுக்கூட இயந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் இப்பிரிவில் சிகிச்சை சேவைகள் ஸ்தம்பிதமடைந்திருப்பதாகவே அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதய நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கும் இதய நோய் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கும் மேற்படி ஆய்வகம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இலங்கையில் உள்ள பதினான்கு அரசு வைத்தியசாலைகளில் மாத்திரமே இந்த அமைப்பு காணப்படுகிறது. அவற்று கண்டி தேசிய வைத்தியசாலையில் நிறுவப்பட்ட அமைப்பு ஏற்கனவே செயலிழந்திருக்கின்ற நிலையில் தற்போது பன்னிரண்டு அமைப்புகள் மாத்திரமே இயங்கி வருகின்றன என்ற விடயமும் அவரால் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காலை